மிக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் மேலும் மூன்று பேரை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே பதினேழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் விஜயகுமார், முகுந்தன், விக்னேஷ் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரணை ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரைக்கும் இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கைது குற்றவாளி எண்ணிக்கை அதிகரிக்கும் என தகவல் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே குறிப்பாக மூன்று கட்சியை சேர்ந்த திமுக, அதிமுக, பாஜக, தமாக என கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த கொலை சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிவித்த நிலையில் அவர்கள் அந்தந்த கட்சியிலிருந்து அவர்கள் நீக்கம் செய்தது பார்க்க முடியுது. அடுத்தடுத்து ஒவ்வொரு நபர்களும் சிக்கப்பட்டு வந்தது பார்க்க முடியுது. ஒரு பெண் நிர்வாகி உட்பட அஞ்சல் என்ற பெண் கூட கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைப்பட்ட நிலையில் அவர் சொன்ன பதில் அடிப்படையில் ஒவ்வொருத்தராக காவல்துறை கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார், யார் இவர்களை இயக்கினார்கள் என்ற உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் பல்வேறு குழப்பங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்தே போகிறது. அந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா எதிர்பார்த்தாலும் கூட குழப்பங்கள் நீடித்தாலும் ஒருபுறம், மறுபுறம் அதாவது சந்தேகப்பட்டு கைது செய்யும் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இது கைது செய்யப்பட்ட பதினேழு பேர் செய்ய கைது செய்யப்பட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக காவல்துறை விசாரணையில் ஈடுபடுகிறார்கள். விசாரணை அடிப்படையில் ஒவ்வொருவரும் தெரியக்கூடிய அந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கையை ஈடுபட்டிருக்கிறார்கள். சில தலைமறைவாகவும் இருக்கிறார்கள். கடந்த வாரம் தான் குறிப்பாக ஒரு நபர் அவருடைய செல்போனை தண்ணீரில் வீசி சென்று அவர் தலைமறைவாக ட்ரை பண்ணார். காவல்துறை குறிப்பாக அந்த செல்போனை கைப்பற்றி கை தலைமறைவாக இருந்தவரையும் கைது செய்து நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு வந்தாலும் கூட யார் குற்றவாளியாக இருப்பாரோ எதிர்பார்ப்பு கூடியிருக்கிறது. இந்த போதிலும் இந்த மூன்று பேரை தனிப்படை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். இவருடன் மேற்கு அடுத்தடுத்து விசாரணை ஈடுபடும் பட்சத்தில் இவர் தெரிவிக்கும் இவர்கள் தெரிவிக்கும் தகவல் அடிப்படையில் வேறு யார் இதில் காவல்துறை கைது செய்ய காத்திருக்கிற எதிர்பார்ப்பும் கூடியிருக்கு. இருந்த போதிலும் முக்கிய குற்றவாளி யார், அது எப்போது தெரிவிக்கப்படும் எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.